ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஆமென். சுய மகிமை நாடாமல் கர்த்தருடைய மகிமை வெளிப்படுத்துகிற நாளாய் மாறட்டும். இந்த கானாவூர் வீட்டில் அந்த வீட்டால் இயேசு மகிமைப்பட்டார், உங்களால் இயேசு மகிமைப்படுவாராக. அந்த எகிப்தில் ஆராய்ச்சி பண்ணி போன பார்பரா மெட்ஸ் என்கிற ஒரு ஆராய்ச்சியாளர், இரண்டாவது எகிப்திய மன்னர் இரண்டாவது ராமசேஸ், அவர் மேல ஒரு குற்றச்சாட்டை வைத்தார். காரணம், கோயில்கள் கல்லறைகள் எங்க தோண்டினாலும் அந்த மன்னருடைய அந்த சுரூபத்தை பார்த்து பார்த்து வெறுத்தே போச்சு. ஏற்கனவே எகிப்தில் அந்த மன்னர்களுக்கு பேர் பார்வோன். அவங்க வந்து கடவுளாக கும்பிடுவாங்க இன்று வரையிலும். பார்வோன்னா கடவுள் அப்படின்னு நினச்சிருவாங்க, அதான் வழிபடுவாங்க. ஸோ நானும் எகிப்துக்கு போயிருக்கிறேன், ஒரு ஸ்டடி டூருக்காக போகிற வாய்ப்பு கிடைத்தது. அங்கே போனால் எல்லாமே இந்த பெரிய பெரிய பிரமிடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது ராமசேஸ் அவரை தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். அவர் ஒரு புகழ் விரும்பி தன்னுடைய ஃபோட்டோ எங்கே பார்த்தாலும் இருக்கணும் அப்படிங்கிறத அவர் விரும்புவார். எகிப்திய நாகரிகம் ஒரு பழைய காலத்து நாகரிகம். அதில் அந்த செகண்ட் ராமசேஸ் தான் போக்கஸில் இருந்தார். தன்னை எல்லாரும் பார்க்கணும், தன்னை எல்லாரும் பார்க்கணும். ஏன் அவர் 1000 வருஷம் வாழ முடிஞ்சது அவரால்? ஒரு நாளும் நம்மை வெளிப்படுத்த நினைக்கக்கூடாது. ஆமென். கர்த்தரை மட்டும் வெளிப்படுத்தணும், அவரை மகிமைப்படுத்தணும். அந்த எண்ணத்தோடு வாழணும். பாருங்க, ஏசாயாவில் ஒரு வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
என் நிமித்தமே, என் நிமித்தமே அப்படி செய்வேன்.
என் நிமித்தமே, என் நிமித்தமே அப்படி செய்வேன்.
என் நாமத்தில் பரிசுத்தம் எப்படி குலைக்கப்படலாம்?
ஆண்டவர் கேட்கிறார் பாருங்க, என் நாமத்தின் பரிசுத்தம் எப்படி கொலைக்கப்படலாம்?
என் மகிமையை நான் வேறொருக்கு கொடேன்.
ஆண்டவர் சொல்றாரு, என் மகிமையை நான் வேற ஒருத்தருக்கு கொடுக்க மாட்டேன். ஏசாயா 48:11, என் மகிமையை நான் வேறு ஒருவனுக்கும் நான் கொடுக்க மாட்டேன். அவர் மகிமை அவருக்கு தான். ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் ஊழியம் செய்த நாட்களில் பாருங்க, ஒரு சப்பானி நடக்க ஆரம்பிச்சிட்டான். இதை பார்த்த உடனே எருதுகளை கொண்டு வந்து பலி செலுத்துறதுக்கு பூமாலையில கொண்டு வந்தாங்க. உடனே சட்டையை கிழிச்சிட்டார். நான் உங்களை போல பாடுள்ள மனுஷன் சொன்னார். இவ்வளோ தாழ்மையா அந்த பெருமையை அவர் ஏற்றுக்கல. விசுவாசிகளாக இருக்கலாம், ஊழியராக இருக்கலாம், பெருமை வேண்டாம். கனம், துதி, மகிமை எல்லாம் இயேசுவுக்கு. ஹல்லேலூயா. அவர் என் மகிமையை யாருக்கும் கூட என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் படித்தவர், பட்டத்தாரி, நல்ல குடும்பத்தை சார்ந்த, நல்ல வகுப்பை சார்ந்தவர். அவர் சொல்றாரு, நான் அல்ல கிறிஸ்துவே. I am not but Christ. கிறிஸ்துவை மகிமைப்படுத்துங்கள். ஹல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா. உங்களுடைய குடும்பத்தால், வாழ்வால், வியாபாரத்தால், வேலையால், தொழிலால், கிருபையால், வரங்களால் அவர் மகிமைப்படட்டும். ஆண்டவர் என் மகிமை ஒருத்தர் கொடுக்க மாட்டேங்கிற, அவர் மகிமை நம்ம எடுக்கக்கூடாது. அவர் மகிமை அவருக்கு தான். அவர் மகிமை வெளிப்படுத்துகிறவர்களாய் வாழுங்கள். நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. அப்படிப்பட்ட நல்ல நாளாய் மாறட்டும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதியும். எங்க மகிமையை தேடாம, எங்க மகிமையை வெளிப்படுத்தாம கர்த்தருடைய மகிமா மாத்திரம் பிரதிபலிக்கிற நாட்களாய் மாறட்டும். பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.